அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ஏழைகளுக்கு, அக்கம் பக்கத்தில் உள்ள ஏழை மக்களுக்கு சிறு கடன் உதவி செய்தால் அது அல்லாவிடம் எவ்வளோ பெரிய நன்மையை கொடுக்கும் என்ற ஒரு பதிவு தான். கவனமாக கேட்டுக்கோங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களும் சிறு கடன், ஆயிரக்கணக்கான கடன்கள் இல்லை, ஐம்பது ரூபா, நூறுரூபா, இரநூறுபா, இந்த மாதிரி சின்ன சின்ன கடன்கள் நீங்கள் கொடுக்கும்போது உங்களோட நல்ல ஒரு ஒரு தர்ம சிந்தனை வந்து பெரிய பெரிய அளவில் இருக்கும். அது வந்து இப்போ பக்கத்தில் ஒரு பொண்ணு இருக்கான்னு வச்சுக்கோங்க, கஷ்டமாக இருக்கா, கஷ்டம் எப்படி வேணால் வரும் இல்லையா? அப்போ வந்து அவசரமாக கேட்குறாங்க, ஒரு நூறுரூபா இருந்தால் கொடுங்கக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் கொடுங்க, இல்லாட்டி இல்லைன்னு சொல்லிவிடுங்க. நம்மக்கிட்ட சில நேரங்கள் இருக்கும், பல நேரங்கள் இருக்காது. நம்மளும் அந்த நிலைமையில தான் இருப்போம். ஆனால் வாய் திறந்து யார்கிட்டையும் கேட்க மாட்டோம். அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. அதனால் இருந்தால் நீங்கள் பட்டுன்னு கொடுத்துருங்க, இல்லாட்டி இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அதையும் பட்டுன்னு சொல்லிவிடுங்க. அவங்கள நிற்க வச்சுட்டு காக்க வச்சுட்டு எதுக்கு, ஏன், என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. நீங்கள் அந்த மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா அவங்க அடுத்த நாள் வந்து உங்கள்கிட்டயே சொல்லுவாங்க, அக்கா நேற்று நூறுரூவா கொடுத்தீங்கல்லக்கா, அதால் என் பசங்களுக்கு சோறுலாம் ஆக்கி போட்டேங்க்கா, ரொம்ப ரொம்ப நன்றி அக்கா உங்களுக்கு. இல்லை எங்களோட பசி மூணு வேளையும் எங்களோட பசி இல்லாமல் இருந்தோங்க்கா, இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கார் வந்துடுவார்க்கா, நான் சமாளிச்சிருவேன், நான் உங்கள் காசையை நான் உங்களுக்கு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப பெரிய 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 விஷயம். அந்த புண்ணியம் நமக்கு முன்னால் போய் அங்கே நிற்கும், நமக்கு பல நன்மைகளை செய்யும். அதனால் யாரும் கடன் கேட்டாங்க, சின்ன சின்ன கடன் தான், அதுக்கு ஆயிரக்கணக்கான கொடுத்துட்டு நம்ம அவங்க பின்னால் போகணுன்னு அவசியம் இல்லை. சின்ன கடன் அவங்கக்கிட்ட வந்து ஒரு சிறு துளி க காசு கூட இல்லாமல் தான் அதை நம்மகிட்ட கேட்குறாங்க. அவங்கக்கிட்ட வெறும் கை அவங்களது, அவங்கக்கிட்ட எதுவுமே கிடையாது. அதை வச்சு தான் அவங்க நம்மக்கிட்ட கேட்குறாங்க. அதுக்காக நீங்கள் கொடுத்து உதவுங்க தோழிகளே. இதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. இந்த ரம்ஜான் மாதத்தில் செய்யும்போது இன்னும் நிறைய அதிக நன்மை கிடைக்கும். கடன் கொடுக்கறது, இந்த மாதிரி சிறு கடன் கொடுக்கறது ரொம்ப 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 நன்மைகளை நமக்கு கொடுக்கும். இதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அப்புறம் சிராத்துல் பாலம்னு ஒன்று இருக்காம் சொர்க்கத்தில். அதை கடந்து தான் நம்ம சொர்க்கத்துக்கு போகணும். அந்த கடக்கிறதுக்கு ஒரு பாலம் இருக்குது. அந்த பாலம் இருக்குல்ல, அந்த பாலம் எப்படி இருக்குன்னா நம்ம தலையில் இருக்கிற முடி இருக்கு இல்லையா, அதை விட மெலிதாக இருக்குமா. வாள் இருக்கு இல்லையா, நல்லா போட்ட உடனே ரெண்டு துண்டாகக்கூடிய ஒரு கூர்மையான வாள் இருக்கு இல்லையா, அந்த வாளை விட ரொம்ப கூர்மையாக இருக்குமா. இங்கே காலை வச்சோம்னா, காலை வைக்காத மாதிரியே விழுந்துருவோம்னு நினச்சிக்கோங்களேன், அந்த மாதிரி விழுந்துருவோம்மா. இதில் வந்து நன்மை செய்தவர்கள் கடகடன்னு போயிடுறாங்க அந்த பக்கம்.
நன்மை செய்யாததுகள் கொஞ்சம் தயங்கி போக முடியும், இல்லாட்டி கீழே நரக நெருப்பு எரிஞ்சிட்ருக்கும், அதில் விழப்படுவாங்க. இதில் நிறைய விழப்போகிறது யாருன்னா பெண்கள் தான் விழுறாங்கண்ணா. அதை நம்ம ரசூலா சொல்லியிருக்கார். அவர் வந்து ஒரு ஷப்பே மெஹராத்துக்கு மேலே போகும்போது இதெல்லாம் பார்த்துட்டு போய் தான் வந்து இங்கே சொல்லியிருக்கிறார். உழுறாங்களாம், பெண்கள் தான் உழுறாங்களாம். ஏன் உழுறாங்க? முதல் பெண் யார்? அது உழுற பெண் கணவனுக்கு நன்றி மறந்தவள். ரெண்டாவது கணவனுக்கு துரோகம் பண்ணவள், கணவனின் தாய் தந்தையரை பார்க்காதவள், வாசனை திரவங்களை பூசிக்கொண்டு நான் தெருவில் நடந்து சென்றவள், அந்த வாசனை எல்லா எல்லாருக்கும் போகணும் அப்படின்னு கடந்து போகிறவ, அரைக்குறை ஆடை அணிந்து வெளியில் போகிறவ. இந்த மாதிரி பெண்கள் முதல்ல அந்த குழியில் விழுவாங்களாம். ஆகவே பெண்களே கொஞ்சம் கவனமாக இருங்க, இந்த நன்மையெல்லாம் செய்யுங்க, இந்த மாதிரியெல்லாம் வேலை பார்க்காதீங்க. கணவனுக்கு துரோகம் நினைக்கவே நினைக்காதீங்க. நான் பார்த்துருக்கேன், அதுவும் நிறைய கொண்டாந்து அப்போ தான் நிறைய கொடுத்துருப்பார், காசையும் கொடுத்துருப்பார். இப்படி வெளியில் போயிருப்பார். ஆமாம், என்னத்தை பெருசாக கொண்டாந்து கொடுத்துட்டாங்க, இதெல்லாம் ஒரு இதா, யார் யார் எவ்வளோ எவ்வளோ செய்கிறாங்க அவங்கவுங்களுக்கு, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு பெண்கள் கேவலமாக பேசுவாங்க. அந்த மாதிரி கேவலமாக பேசாதீங்க. அதை சம்பாதிக்க அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு நமக்கு தெரியாது. இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது கணவனுக்கு கீழ்ப்படிந்து நடங்க. கணவனின் அம்மா அப்பாவை மரியாதையோடு நடத்து நட நடத்துங்க. சரியா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. இன்னொரு பதிவில் இன்னொன்று சொல்கிறேன் நான். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.